பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஜெபிக்கிறதுல நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி மூன்றை நான் வாசிக்கிறேன். நீ போய் சமுத்திர முகமாய் பார் என்றான். அவன் போய் பார்த்து ஒன்றும் இல்லை என்றான். நீ இன்னும் ஏழு தரம் போய் பார் என்றான். பழைய ஏற்பாட்டில் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட எலியா தீர்க்கதரிசி பேசின இந்த வார்த்தையை தான் நம்ம வாசித்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் மெய் தேவனாகிய கர்த்தரை விட்டு விலகி பொய் விக்கிரகங்களை வணங்கி பின்மாற்றத்தில் போயிருந்த அந்த நாட்களில் கர்த்தர் மேலே வைராக்கியம் கொண்டு தேசத்தில் பெரிய ஆவிக்குரிய மறுமலர்ச்சியை உண்டாக்கினவர் எலியா தீர்க்கதரிசி. அந்த தேசத்தை ராஜாவை பார்த்து, நான் சொல்லாமல் வானத்திலிருந்து மழை பெய்யாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மூன்றரை வருஷத்துக்கு வானத்தை மழை பெய்யாதபடிக்கு அடக்கி வைத்திருந்தவர். கர்மேல் பர்வதத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அந்த பலி பொருட்கள் மேலே வானத்திலிருந்து அக்கினியை அவர் இறங்கி வர பண்ணினார். ஜனங்கள் எல்லாருமே முகம் குப்புற விழுந்து கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி எல்லாருமே கர்த்தர் பக்கமாக திரும்பினார்கள். அதை தொடர்ந்து தேவன் வானத்திலிருந்து மறுபடியும் மழையை பொழிய வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கும்படிக்காக மலை உச்சியில் ஏறி சென்று முழங்கால் படியிட்டு பணிந்து உட்கார்ந்து தன்னுடைய முகம் முழங்காலில் படுகிற வரைக்கும் குனிந்து தேவனிடத்தில் ஒரு நீதிமானின் ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறார். விசுவாசமுள்ள ஊக்கமான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த எலியாவை குறித்து வேதம் சொல்லும் பொழுது நம்மை போல ஒரு பாடுள்ள ஒரு மனுஷன்தான் என்பதாக. இப்போ அவர் அப்படியாக விசுவாசத்தோடு ஊக்கமாக ஜெபித்து கொண்டிருந்த பொழுது தம்முடைய ஊழியக்காரனிடத்தில் சொல்றார், நீ போய் சமுத்திரப்புறமாக நீ போய் பார்த்து அங்கு மழை பொழிவதற்கான ஏதாவது அறிகுறி தோன்றுகிறதா என்பதாக. அந்த வேலைக்காரன் போய் ஒரு தடவை பார்த்து விட்டு ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லுகிறான். இப்போ எலியா அவனை பார்த்து சொல்கிறான், நீ போய் ஏழு தரம் பாரு என்பதாக. அதாவது மழை பொழிவதற்கான அறிகுறி தோன்றுகிற வரைக்கும் நீ போய் பாரு, நானும் அந்த மழை பொய்யுகிற வரைக்கும், மழை பொழிகிறதுக்கான அறிகுறி தோன்றுகிற வரைக்கும் நான் என் முழங்காலில் இருந்து நான் ஜெபிப்பேன் என்பதாக எலியா சொல்லுகிறார். அந்த அறிகுறி வந்தால்தான் நீ என்னை வந்து பாரு என்கிறதை போல அவர்கள் சொல்லுகிறார். அதே போல எலியா தொடர்ச்சியாக ஜெபித்து கொண்டிருக்கிறார். தேவன் அந்த சமுத்திரத்தில் கையளவு மேகத்தை அவர் எழும்ப பண்ணுகிறார். வேலைக்காரன் வந்து சொல்லுகிறான், கையளவு மேகம் எழும்பியிருக்கிறது என்பதாக. அதை தொடர்ந்து வானத்தில் காற்றும் மேகமும் கருத்து பெருமழை அந்த நாளிலே பொழிந்தது. தேவன் அந்த தேசத்தில் பெரிய ஒரு ஆவிக்குரிய மலர்ச்சியை உண்டாக்கினார். இன்றைக்கு நீங்களும் ஒரு சில காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. குடும்ப காரியத்திற்காக, பொருளாதாரத்திற்காக, சரீர ஆரோக்கியத்திற்காக, அல்லது வந்து ஒரு பெருக்கத்திற்காக, ஒரு முன்னேற்றத்திற்காக, படிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். நான் ஜெபித்தேன், எந்த விதமான ஒரு அறிகுறியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஜெபத்தை நீங்கள் நிறுத்தி விட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி தொடர்ச்சியாக ஜெபிக்கும்படிக்காக நம்மை அவர் பலப்படுத்துகிறார். நான் ஜெபித்த காரியத்தில் தேவன் அறிகுறியை காண்பிக்கிற வரைக்கும், நான் ஜெபித்திருக்கிற காரியத்தில் பலனை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நான் சோர்ந்து போகாமல் நான் ஜெபிப்பேன். கர்த்தர் அதில் எனக்கு நன்மையை உண்டாக்குகிற வரைக்கும், கர்த்தர் எனக்கு அதில் ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிற வரைக்கும் நான் சோர்ந்து போகாமல் நான் ஜெபிப்பேன், ஊக்கமாக நான் ஜெபிப்பேன், போராடி ஜெபிப்பேன் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு அப்படியாக நம்மை அவர் பலப்படுத்துகிறார். என்னுடைய குடும்பத்தில் அந்த திருமண பாக்கியம் உண்டாகுகிற வரைக்கும் நான் தொடர்ந்து நான் ஜெபிப்பேன். என்னுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகுகிற வரைக்கும் நான் விசுவாசத்தோடு நான் ஜெபிப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை உண்டாகுகிற வரைக்கும், ஒரு பெருக்கம், ஒரு மாற்றம், ஒரு விருத்தி அடைதல், ஒரு நன்மை உண்டாகிற வரைக்கும் நான் தொடர்ச்சியாக நான் ஜெபிப்பேன், சோர்ந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறவர்களாக தேவன் இந்த நாளில் உங்களையும் நம்மையும் அவர் பலப்படுத்துகிறார். வேத புஸ்தகத்தில் ஏழு என்கிறது ஒரு நிறைவையும் பூரணத்தையும் நமக்கு குறிக்கிறது பாருங்க. அப்போ நம்முடைய ஜெபம் ஒன்றுமே வீணாய் போகிறது இல்லை. நம்முடைய கண்ணீரை எல்லாம் தேவன் தம்முடைய துரித்திலே சேர்த்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது நிறைவு ஆகும் பொழுது, அது பூரணப்படும் பொழுது தேவன் நீங்கள் ஜெபித்த காரியத்தில் அறுவடையை அவர் கட்டளையிட்டு விடுவார். அதனுடைய பலனை புசிக்கும்படிக்காக தேவன் செய்து விடுவார். அந்த காரியத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்காக தேவன் செய்து விடுவார். ஆகையினால நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு இந்த எலியா நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன், அவருக்குள்ளே நிறைய ஒரு ஆவிக்குரிய போராட்டம் உண்டாகி இருக்கும், சோர்வுகள் பலவீனங்கள் உண்டாயிருக்கும். இவ்வளோ நேரம் நான் முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறேன்னு ஒரு அறிகுறி கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெட்கப்பட்டு போய் விடுவேனா, இந்த ராஜாவுக்கு முன்பாக நான் தலை குனிந்து போய்விடுவேனா, இவ்வளோ வீரத்தீரமாக இந்த ஜனங்கள் மத்தியில் நான் சொன்னேனே, நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனா என்று சொல்லி எல்லாம் எவ்வளோ போராட்டம் அவருக்கு இருந்திருக்கும். அதே போல் போராட்டங்கள் கூட நம்முடைய மனநிலைமையில் அது உண்டாக முடியும். நான் இவ்வளோ நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறேன் இந்த திருமண காரியத்துக்காக, பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக, படிப்புக்காக, ஒரு பிஸ்னஸ்க்காக, வேலைக்காக அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எந்த மாற்றமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எலியா எங்களைப் போல பாடுள்ள ஒரு மனுஷனாக இருந்தும் அவன் நீதிமானாக விசுவாசத்தோடு ஊக்கமாக போராடி பலன் உண்டாகுகிற வரைக்கும், கனியை புசிக்கிற வரைக்கும், எதிர்பார்த்த ரிசல்ட்டை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவன் ஊக்கமாக ஜெபித்தானே, அதே போல நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை உண்டாகும் வரைக்கும், என்னுடைய குடும்பத்தில் அந்த மாற்றம் உண்டாகுகிற வரைக்கும், இந்த ஒரு பெருக்கம், இந்த ஒரு உயர்வு, இந்த ஒரு ஆசீர்வாதம் உண்டாகுகிற வரைக்கும் நாங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க எங்களை நீர் பலப்படுத்துவீராக. இன்றைக்கே உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தில் கையளவு மேகத்தை நீர் எழும்ப பண்ணுவீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதமான பெருமழை பொழிவதாக. எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல நாட்களாக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த காரியத்தில் கனியை புசிக்கும்படிக்காக நீர் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.